இந்தியா வந்து படு பிற்போக்குத்தனமான நாடு என்பதை Manipur சம்பவம் எங்களுக்கு நிரூபிச்சிருக்கு. காவல்துறையிலும் துப்பாக்கி தேடிட்டு போறான்னா துப்பாக்கி எடுத்துட்டு அந்த காம்பவுண்டு தாண்டுவதற்குள் அவன் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்க வேண்டுமா இல்லையா? மோடியை போல பல மோடிகளை உருவாக்கியது RSS. Bjp ஆட்சி பெரிய இக்கட்டான நிலைமைக்கு தள்ளிவிட்டவர் மோடி. இதனால மோகன் பகவத் மோடியை கண்டிக்கிறார். அண்ணாமலைக்கு எந்த இடையூறும் பண்ணக்கூடாது, அண்ணாமலையோடு அரசியல் பண்ணணும், இதுதான் அமித்ஷா சொல்றாரு. அண்ணாமலை Bjp வேட்டி கட்டியிருக்காரு, இந்த அம்மா ஒரு சேலை கட்டி அண்ணாமலை, ரெண்டு அண்ணாமலை, ரெண்டு அண்ணாமலைக்குமான சண்டை. எடப்பாடி எந்த காலத்திலையும் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் அதிமுகவை சேர்த்துவதே இல்லைன்னு முடிவு பண்ணிட்டார். பந்தியிலே உட்காராதையா, எதிர்த்து போயானா இல்லைங்க இலை ஓட்டையா இருக்குங்க, இலை ஓட்டையா இருக்குங்க, இதுதான் கதை. கழுத்தில் உத்திராட்ச கொட்டை, தலையில் மொட்டை, காவி சட்டை, காலில் கட்டை போட்டுட்டு நேராக ராமர் கோயிலில் போய் உட்காந்து பஜனை பண்ணிட்டு இருக்க வேண்டியதுதான் ஓபிஎஸோட நிலைமை.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
மோடி பிரதமராக மூன்றாவது முறை திரும்ப பதவியேற்றிருக்காரு. மத்திய அரசுல ஆட்சி எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க ஐயா?
மத்திய அரசாங்கம் பத்து வருஷம் இருந்த ஆட்சி தான் இப்போ இருக்கும், ஒரு மாற்றம் இருக்காது.
ஏதாவது மாற்றங்கள் அதுல இருந்து?
மாற்றம் என்பது மோடி அரசாங்கம் முந்நூற்றி மூணு வந்திருந்தாலும் மோடி அரசாங்கத்தில் எந்த மாற்றம் இருக்காது. மோடி அரசாங்கம் என்பது ஆர்எஸ்எஸ் இந்துத்துவாவுடைய கொள்கைகளை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு அரசு தான் மோடி அரசு. ஒரே சட்டம், ஒரே பொது சிவில் சட்டம், ஒரே தேர்தல், ஒரே நாடு, ஒரே ஆட்சி, இப்படி ஆர்எஸ்எஸ் எதை போட்டு கொடுக்கிறதோ திட்டத்தை அதை நடைமுறைப்படுத்தக்கூடியவர் தான் மோடி.
ஆனா இப்போ ஆர்எஸ்எஸ் தலைவரே வந்து மோடி அரசாங்கத்தை நோக்கி ஒரு சில கேள்விகளை எழுப்புறாரு ஐயா. Manipur ஐ வந்து போய் பார்க்கணும், தேர்தலில் வந்து எதிர்கட்சியா இருக்கக்கூடியவங்க அவங்க வெறும் எதிர்கட்சிகள் மட்டும்தான், அவங்க நமக்கு வந்து எதிரிகள் கிடையாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் முன்வைக்கிறாங்களே.
இல்லை அதான், ஏன்னா மோடியை தாண்டி, மோகன் பகவத்தை தாண்டி Manipur விஷயம் சர்வதேச அளவில் இந்தியா தனிமைப்படுத்தி விட்டுவிடுமோன்னு ஒரு அச்சம் வந்துருச்சு. ஐரோப்பா யூனியன், அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற எல்லா நாடுகளும் ஒரு டிராஃப்ட் போட்டு அனுப்புகிறான். உண்மையாகவே இங்கெல்லாம் ஜனநாயகம் நடக்குதா? பெண்களை நிர்வாணப்படுத்தி ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் அழைச்சிட்டு போகிறான். இது இந்தியா இவ்வளவு படு பெண்களை அச்சுறுத்துகிற ஒரு அரசாக இருக்கா? மனிதாபிமானமே இல்லையா? உலகம் பூரா நீங்கள் ஹியூமன் ரைட்ஸ், மனித உரிமைகள், இதுக்காக உலகத்தில் பல முறை நாங்கள் ஐநாவில் கூடி கூடி பேசுகிறோம். உலகம் முழுக்க மனித உரிமைகள் மதிக்க மதிக்கப்பட வேண்டும் என்பதுதான் உலகம் முழுக்க சட்டம். அதை உலகளாவிய சட்டமாக மாற்ற போகிறோம். எங்கே ஜெனோசைடு, ஒரு இனம் அழிக்கப்பட்டாலோ ஒரு நாடு பயங்கரவாதத்தை முன்னெடுத்தாலோ அதை கண்டிக்கணும், அந்த ஜனாதிபதி பிடிச்சி ஜெயிலில் போடணும். இப்படியெல்லாம் நாங்கள் யோ யோசிக்கிறோம். ஆனால் இந்தியா வந்து படு பிற்போக்குத்தனமான நாடு என்பதை Manipur சம்பவம் எங்களுக்கு நிரூபிச்சிருக்கு. இந்தியாவோட தூதரக உறவுகளை நாங்கள் நிறுத்திக் கொள்கிறோம், யோசிக்க வேண்டி வரும். இப்படியெல்லாம் உலக நாடுகள் ஒரு ஒரு எச்சரிக்கை கொடுத்த பிறகுதான் மோகன் பகவத் வாயை திறக்கிறார். ஆறாயிரம் துப்பாக்கிகளை Manipur Bjp அரசாங்கமே கொடுத்து அனுப்புது கழகக்காரங்கிட்ட. அரசா சர்வதேச நாடு அழுத்தம் கொடுத்த பிறகு துப்பாக்கிக்கே வந்து ஒரு கூட வைக்கிறாங்க, அதில் போட்டு போகிறதான். எந்த கலாக்காரன் போலீஸ் ஸ்டேஷன் துப்பாக்கி போட்டு போவான்? காவல்துறையை மதிக்காம காவல்துறையிலும் துப்பாக்கி தேடிட்டு போறான்னா அவனை துப்பாக்கி எடுத்துட்டு அந்த காம்பவுண்டு தாண்டுவதற்குள் அவன் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்க வேண்டுமா இல்லையா? அப்படியெல்லாம் செய்யலை. அப்போ ஏன் மோடி அரசாங்கம் சிறுபான்மை கிறித்துவ மக்களுக்கு எதிராக வன்முறையை திட்டமிட்டே ஏவி விட்டது என்பதுதான் சர்வதேச நாடுகள் சொல்லுகிற குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டு இந்தியாவுடைய முகம் கிழிஞ்சு தொங்குது. ஆர்எஸ்எஸ் அச்சப்படுது. ஏன்னா மோடியை போல பல மோடிகளை உருவாக்கியது ஆர்எஸ்எஸ். இந்த மோடி போயிட்டாருன்னா அடுத்து கட்கரி வருவார், கட்கரி போட்டா யோகி ஆதித்யநாத் வருவார். மோடியோடு ஆர்எஸ்எஸ் முடிஞ்சு போகாது, மோடியோடு Bjp முடிஞ்சு போகாது. ஆர்எஸ்எஸ் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்டது, பல மோடிகளை பார்த்துருச்சது. அதனால் Bjp ஆட்சி பெரிய இக்கட்டான நிலைமைக்கு தள்ளிவிட்டவர் மோடி. இதனால மோகன் பகவத் மோடியை கண்டிக்கிறார். ஆனால்
இவ்வளவு நாள் பேசாம இப்போ வந்து பேசுறாங்களே, இவ்வளோ நடந் சம்பவம் நடந்து மிக நீண்ட நாட்கள் ஆகிருச்சு. ஆனா இவ்வளோ நாள் வாயை திறக்காதவங்க இப்போ ஏன் வந்து இதற்கு வந்து எதிர்ப்பு குரல் கொடுக்கணும்?
ஏன்னா நாடாளுமன்றத்தில் Bjp பலவீனமாக போச்சு. நாடாளுமன்ற தேர்தல் வருகிற பொழுது Manipur இல் யாரும் ஓட்டு போடல, திரிபுராவில் ஓட்டு போடல, நான் மேகாலயாவில் ஓட்டு போடல, நாகாலாந்தில் ஓட்டு போடல. இந்தியாவுடைய வடகிழக்கு மாநிலங்கள் பூரா இந்தியாவுக்கு வந்து பிரிச்சுட்டு போலாங்கிறான். இந்தியாவே வேண்டாயா, நான் தனியாக பிரித்து போகிறேன். நாகா சோசலிஸ்ட்டு இன்னும் ஆயுதம் போட ஆயுதம் போராடிட்டு இருக்கிறான். இப்போ Manipur உம் போராட போகிறான், திரிபுரா. ஆக இந்தியாவுடைய கிழக்கு மாநிலங்கள் நான் இந்தியாவே இல்லைன்னு சொல்ல போகிறேன். இப்போ தான் ஆர்எஸ்எஸ் பயப்படுது, அச்சப்படுது. ஒருவேளை இந்து மதம் அழிஞ்சிருமோ, இந்துத்துவா அழிஞ்சிருமோ, படு பிற்போக்குத்தனமான இந்த இந்து மதம், சாதி சனாதனம், க கிறிஸ்துவன் மீது வெறுப்பு, முஸ்லீம் மீது வெறுப்பு, இதெல்லாம் இந்தியாவை பாரதூரமாக ஐரோப்பா நாடுகள் கண்டிக்கக்கூடிய நிலைமைக்கு வந்த பிறகுதான் ஆர்எஸ்எஸ் Bjp யும் பதறுது. அதனுடைய வெளிப்பாடு தான் மோகன் பகவத் Bjp க்கு ஆலோசனை சொல்கிறார்.
இதுவரைக்கும் வந்து மற்ற கட்சிகள், இப்போ காங்கிரஸாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், இது மாதிரியான கட்சிகளை பாஜக வந்து வாரிசு அரசியல் பண்றீங்க, குடும்ப அரசியல் நடக்குது அப்படின்னு இது வரைக்கும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ வந்து பாஜகவை சார்ந்த அமைச்சரவையில இப்போ கிட்டத்தட்ட இருபது அமைச்சர்கள் வந்து வாரிசு மூலமாக வந்தவர்கள் தான். இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னங்க?
இந்தியாவை பொறுத்தவரை அரசியல் என்பது தொழிலாக போச்சு. அது ஒரு சோசியல் ஒர்க் அல்ல, ஒரு வியாபாரம். அப்போ பண்ண வியாபாரத்தை மகன் பண்ணுறான், மகன் பண்ண வியாபாரத்தை பேரன் பண்ணுறான். ஏன்னா மக்களுக்கு அரசியலே தெரியல, அரசியல் விழிப்புணர்வு இல்லை, சமூக அக்கறை இல்லை, தனி மனித உரிமை பற்றி தெரியாது. அப்போ வாரிசு அறிமுகம்தான் இங்கே அரசியலாக இருக்குது. இந்திரா காந்தி மறைவுக்கு பிறகு எங்கேயோ இருந்த ராஜீவ் காந்தி தேடி கண்டுபிடிச்சி அந்த நாட்களில் அமர வைக்கிறாங்க. ஏன் வேறு ஆளே இல்லையா? முதுகெலும்பே இல்லாத தலைவர்கள், அடிமை தலைவர்கள். அதனால் ராஜீவ்காந்தி கொண்டு வந்து வச்சாங்க. ராஜீவ்காந்தி மறைவுக்கு பிறகு அவருடைய மனைவி சோனியா காந்தி. ஏன் வேறு காங்கிரஸ் தலைவர்கள் இல்லையா? ஒரு அந்த குடும்பம்தான் ஒரு அடையாளம், ஃபெமிலியர். சரி, சோனியாவுக்கு பிறகு ராகுல் காந்தி. இப்படித்தான் மாநில கட்சியாக இருந்தாலும் சரி, மத்திய கட்சியாக இருந்தாலும் சரி. யூபியில் முலாயம் சிங் யாதவ், அவர் மகன் இப்போ அகிலேஷ் யாதவ். பீகாரில் லல்லு மகன் தேஜஸ்வி யாதவ். எல்லா பக்கம் எடுங்க. மகாராஷ்டிராவில் பால் தாக்கரே மகன் உத்தவ் தாக்கரே.
உத்தவ் தாக்கரே.
இப்படி தான் காஷ்மீரில் பூரா வாரிசு அரசியல் தான். அதே போல் தமிழ்நாடு, அதே போல் ஆந்திரா, மாமனார் என்டிஆர், மருமகன் நாயுடு, அப்பா ஒய்எஸ்ஆர் ராஜசேகர ரெட்டி, மகன் ஜெகன்மோகன் ரெட்டி. ஒரிசாவில் பிஜு பட்நாயக், அவர் இறந்துட்டார், மகன் ஒரிசா மொழியே தெரியாத நவீன் பட்நாயக். இப்படித்தான் இந்தியா முழுக்க வாரிசு. ஏன்னா இந்த மக்களுக்கு அரசியல் சொல்லிக் கொடுக்கப்படவில்லை. ஆயிரம் ஆண்டு காலமாக இவனுக்கு அரசியலும் இல்லை, கல்வியும் இல்லை. கல்வி என்பது நீங்கள் முற்போக்கு கல்வி இல்லை, பிற்போக்கு கல்வி. இந்த கல்வியை ஆர்எஸ்எஸ் தான் தயார் பண்ணுறான். மாநில அரசில் இருந்த க ஏன்னா அறிவாளி இந்த கல்வியை மாற்றிடுவான்னு மத்திய அரசு இப்போ பிற்போக்குத்தனமான ஆர்எஸ்எஸ் ஆளுகிற பிற்போக்குத்தனமான அமைப்புட்டு தான் அந்த சிலபஸ் இருக்குது. மாநில பட்டியலிருந்து கல்வி, ஆ பொதுப்பட்டியல் அல்ல, அப்படி சொல்கிறான் பொதுப்பட்டியல்னு, மத்திய பட்டியல்,
பொதுப்பட்டியல். ஓ, பொதுப்பட்டியல் பேர் வச்சுக்கிட்டு மத்திய அரசு தான் எல்லாம் பண்ணுது.
மத்திய பட்டியல். ஆ ஆ நீங்கள் இந்தியா முழுக்கவே சமூக சமூக விரோதிகள் தான் அத்தனை பேருமே, சமூக அக்கறையாளர்கள் கிடையாது. அரசியலில் எப்படியா ஜெயிக்கணும்னா இந்த மக்களுக்கு பணம் கொடுத்து தான் வாக்கு வாங்கணும்னு முடிவுக்கு வந்த பிறகு இங்கே எங்கே இருக்குது ஜனநாயகம்? திமுக திமுக காரனுக்கு பணம் கொடுக்குறான், சொந்த கட்சிக்கு பணம் கொடுத்தா தான் ஓட்டு போடுறான். அண்ணாதிமுக அண்ணாதிமுக கொடுக்குறான். இந்த தேர்தல் என்ன நடந்தது பார்த்தீங்களா? அதிமுக திமுக காரன் பணம் கொடுப்பானா? பணத்தை வாங்கி போட மாட்டான்னு இவனுக்கு தெரியும், அது கொடுக்க மாட்டான். இவன் அதிமுக அதிமுக சொந்த கட்சிக்கு பணம் கொடுத்தா தான் அவனே போய் ஓட்டு போடுறான். அப்போ இதில் இதில் எங்கே பொலிட்டிக்கல் அவேர்னஸ் இருக்கும்? ஆ அப்போ எப்படி வாரிசு அரசியல் எதிர்ப்பான்? அரசியலே தெரியாமல் இந்த மக்களை நீங்கள் இருக்கிற காரணத்தினால தான் இந்த வாரிசு அரசியல் இங்கு விழ தவிர்க்க முடியாமல் ஒழிக்க முடியாமல் தொடர்கிறது.
ஆந்திராவில் சமீபத்தில் முதலமைச்சராக சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து பதவியேற்றாரு. அந்த இடத்துக்கு வந்திருக்கும் போது அமித்ஷா அவர்கள் வந்து தமிழிசையை வந்து மேடையிலேயே வந்து கையை காட்டி பேசினது ரொம்ப பெரிய சர்ச்சையாக இருந்தது. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க ஐயா?
அது உள்கட்சி தகராறு. அண்ணாமலைக்கும் தமிழிசைக்குமான பதவி சண்டை.
ம்.
அண்ணா அக்டோபர் வரைக்கும் அந்த அம்மாவுக்கு இன்னொரு மூணு மாதம் பதவி இருக்குது. பதவியை ரிசைன் பண்ணிட்டு அந்த அம்மா நாடாளுமன்ற வேட்பாளராக இங்கே வருது. ஏன் வருதுன்னா, ஆளுநர் பதவி முடிஞ்ச பிறகு ஓய்வுக்கு போகணும். அதுக்கு மூணு மாதம் முந்தியே வந்தால் எம்பி ஆயிடலாம். இது அவருடைய ஆலோசகர்களுடைய யோசனைப்படி தான் அந்த அம்மா வருது. வந்து ஜெயிக்க முடியல. ஏன் ஜெயிக்க முடியலன்னா, அந்த அம்மா தொகுதியான தென் சென்னை தொகுதியில் மயிலாப்பூர் பெனிஃபிட் ஃபண்டு, நீங்கள் அந்த அம்மா ரெண்டு ரெண்டரை லட்சம் ஓ ஓட்டு அங்கே இருக்கக்கூடிய பிராமின் வாக்கு விழுகவே இல்லை. சொந்த கட்சி Bjp க்கு விழுகலையா? மயிலாப்பூர் பெனிஃபிட் ஃபண்டு பல கோடி ரூபாய் மோசடி செய்யப்பட்டது. இதுக்கு அந்த அம்மாட்ட நடவடிக்கை எடுக்கலை. அந்த அம்மாட்ட போய் எல்லாம் புகார் கொடுக்குறாங்க, அந்த அம்மா நடவடிக்கை எடுக்கலை.
பெங்களூர் செல்விகிட்ட சொல்லி, முதலமைச்சருடைய சகோதரிகிட்ட சொல்லி தேவநாதன் மீது வழக்கு போடாமல் பார்த்து கொள்ளுது. யாரு? தமிழிசை. அப்புறம் எப்படி ஓட்டு போடுவாங்க அந்த அம்மாவுக்கு? பாலுக்கும் காவல், பூனைக்கும் தோழன். இந்த அம்மா தான் தேவநாதன் யாதவை காப்பாத்துது. வேற யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க திமுக. செல்விக்கு இந்த அம்மாவுக்கு நல்ல தொடர்பு. அது பெங்களூர்ல இருக்கிற செல்வி மூலம் இந்த அம்மா வழக்கு போடாமல் தேவநாதன் யாதவை காப்பாத்துனதுனால மயிலாப்பூரில் எந்த பிராமணனும் ஓட்டு போடல.
ம்.
இதுதான் காரணம். அதாவது மயிலாப்பூர் மாம்பழம் ஓட்டு போட்டு நம்ம ஜெயிச்சிருக்கோம். நீங்கள் சட்டசபை தேர்தலில் அங்கே யார் ஜெயிப்பார்? சி சேகர் ஜெயிப்பார் மயிலாப்பூரில். இல்லைன்னா பழைய கமிஷனர் நடராஜ் ஜெயிப்பார், ராஜலட்சுமி ஜெயிக்கும். அது ஒரு பிராமின் பெல்ட்டு. ரெண்டரை லட்சம் ஒரு தொகுதியில் ரெண்டரை லட்சம் ஓட்டு வருமா? இப்போ இந்த அம்மாவுக்கு மொத்தமே ஆறு தொகுதியில் ரெண்டரை லட்சம் ஓட்டு தான் வந்திருக்கு. ஏன்? சொந்த Bjp இந்த அம்மாவுக்கு ஓட்டு போடல. ஏன் ஓட்டு போடலை? மயிலாப்பூர் பெனிஃபிட் பண்ணல, அந்த மோசடியை மறைத்த காரணத்திற்காக. இதை இதெல்லாம் மீறி அந்த அம்மா மாநில தலைவர் அண்ணாமலையோடு கருத்து மோதல். அண்ணாமலை டெல்லியில் பிஎல் சந்தோஷ் அமித்ஷாவோட நெருக்கமாக இருக்கார். இந்த அம்மா நாலே முக்கால் வருஷம் தமிழ்நாட்டு அல களத்திலே இல்லை. இந்த அம்மா தெரியும் நாலே முக்கால் வருஷம் வந்து உடனடியாக இந்த அம்மா முன்னாள் தலைவருக்கான கோதாவில் குதிச்சா எப்படி Bjp இந்த அம்மா கட்டுப்படும்? இங்கே இப்போ மூணு வருஷமாக அண்ணாமலை முப்பது வருஷம் அரசியல் எல்லா ரவுடி முடிச்சா தேடப்படுகிற குற்றவாளி எல்லாம் சேர்த்து வச்சிருக்காரு. எல்லா கட்சியிலையும் இருக்கா, Bjp லையும் அதிகமாக இருக்கான், அவ்வளோதான்.
ம்.
தமிழிசை இருக்கும்போது இரு இருந்தவர்கள் பூரா என்ன எல்லாமே குஜராத்தில் தான் வந்தாங்க, காந்தி பிரதேசத்தில் தான் வந்தாங்க. இல்லை, அரசியலாக எல்லாம் இருக்கத்தான் செய்வான். ஆனால் அண்ணாமலைக்கு எந்த இடையூறும் பண்ணக்கூடாது, அண்ணாமலையோடு அரசியல் பண்ணணும். இதுதான் அமித்ஷா சொல்கிறார். இங்கே இருக்கிற தமிழர்கள் தலைவர்கள் பூரா உணர்ச்சி வசப்படுறான். ஏன்? அண்ணாமலை Bjp வேட்டி கட்டியிருக்காரு, இந்த அம்மா ஒரு சேலை கட்டி அண்ணாமலை, ரெண்டு அண்ணாமலை, ரெண்டு அண்ணாமலைக்குமான சண்டை. இதை ஏன் தமிழர்கள் தமிழச்சியை அவமானப்படுத்திட்டான் அவமானப்படுத்திட்டான்? மோடி என்ன சொன்னாரு? தமிழ முறை திருட்டு பைய, களவாணி பைய, முள்ளமாரி பைய, முடிச்ச வைக்க பையன்னு சொன்னார. அன்னைக்கு ஒருத்தருக்கு உணர்ச்சி வரல.
வி கே பாண்டியன் சாவியை திருடிட்டே போயிட்டான், திருட்டு பைய அப்படின்னு சொன்னார். அன்னைக்கு கோபம் இல்லை. குஜராத் குலாப்ஜான் அமித்ஷா சொல்லிட்டே இருக்காரு, தமிழை பூரா திருடான் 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 முள்ள மாதிரி முடிச்சவைக்கு. ஆ அன்னைக்கு ஒருத்தர் கோபம் இல்லையே. அமித்ஷா ஒத்த வரல, அது உள்கட்சி சண்டையா. அமித்ஷாவாச்சு தமிழிசையாச்சு, அமித்ஷா ஆச்சு அண்ணாமலையாச்சு. அண்ணாமலைக்கும் தமிழிசைக்குமான சண்டையில் நீயா பதட்டப்படுற?
ஆனா இந்த அளவுக்கு கட்சியில அண்ணாமலை அவர்களை விட தமிழிசை அவர்கள் மூத்த நபராக இருக்காங்க. இது வரைக்கும் இவ்வளவு நாள் இருந்திருக்காங்க. அவர் இப்போ வந்தவர் தான் அப்படிங்கிறப்போ இந்த அளவுக்கு அவருக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டிய அவசியம் என்னங்க ஐயா?
அவர் அரசியல் பண்றாரு, பதினோரு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்காரு தனியாக நின்று. அதிமுக திமுக எதிர்த்து திராவிட இயக்கத்தை பலவீனப்படுத்தி பதினோரு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்காரு. அதை ரசிக்கிறாங்க. திமுக அண்ணா திமுக தூங்க விடுறது இல்லை, ரசிக்கிறாங்க. ஜெயலலிதா இந்துத்துவா தலைவர் தான், ரசிக்கிறாங்க. கரசாவைக்கு ஆள் அனுப்பிச்சு அந்த அம்மா கடப்பாறையோட போய் ராமஜென்ம பூமி கட்டுறதுக்கு பாபர் மசூதி அந்த அம்மா இடிச்சுது. ஆ அண்ணாமலை ஒரு வார்த்தை கொளுத்தி போட்டாலும் பதினஞ்சு நாள் அரசியல் ஓடுதா? நாளை முக்கால் வருஷம் இந்த அம்மா தமிழ்நாட்டு இல்லை. நாளை முக்கால் வருஷம், மூணு வருஷம் அண்ணாமலை தான் அரசியல் பண்ணார். இந்த அரசியலை தான், திமுகவை எதிர்க்கக்கூடிய அரசியலை தான் Bjp ரசிக்குது. அண்ணாமலையால் தம தமிழ்நாடு வாழ் பிராமணர்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்கல. நாராயண திருப்பதி, எஸ் வி சேகர் திமுக போயிட்டார். பேசாம திகாவில் போய் சேர்ந்துருக்கலாம், பெரியார் இயக்கத்தில் போய் சேர்ந்துருக்கலாம். ஆ கட்சி விட்ட போய் புலம்பிட்டே போயிட்டார். எச் ராஜா அந்த பக்கம் வர்றதே இல்லை. கேடி ராகவன் கேமரா எங்கே கொண்டு வச்சான்னு தெரியும். ஆ அவர் இந்த கமலாலயம்லாம் காய்ச்சல் வந்துடுது, சொந்த கட்சிக்கே காய்ச்சல் வந்துடுது. ஆ சரி, குஷ்பு என்னையாச்சு? அந்த அம்மா இந்த பக்கம் வர்றதே இல்லை. வானதி டீனர் பக்கம் புடவைக்கு கூட அந்த அம்மா வர்றதில்லை. அப்போ யார் யார் இருக்கா? அண்ணாமலை தான் இருக்கார். அண்ணாமலையுடைய அடிப்பொடிகள் தான் அமர் பிரசாத் ரெட்டி உட்பட அத்தனை பேர் தான் இருக்காங்க. அப்போது இவர்கள் தான் திமுகவை எதுக்கிறான், அதிமுக எதுக்கிறான்.
ஆனா இந்த அளவுக்கு மேலிடத்துல அண்ணாமலை அவர்கள் வந்து நெருக்கமா இருக்காரு அப்படிங்கிறப்போ அவர் கேட்ட அமைச்சர் பதவியை ஏங்க ஐயா பாஜகவில இருந்து கொடுக்கல?
அவர் கேட்டாருன்னு யார் உங்கள் எங்க திருவள்ளூர் போஸ்ட் வச்சு ஒட்டினாரா? அவரா?
அப்படிதானங்க அரசியல் வட்டாரங்களை பேசுறாங்க.
இல்லை இல்லை, அண்ணாமலையுடைய சிஷியர்கள் விரும்புகிறான் அண்ணாமலை அமைச்சராகணும்னு. ஆ நீங்கள் எலெக்ஷன் நின்று தோற்று போன சுருதி ராணிக்கே அமைச்சர் கொடுக்கலையே.
ஆனா எலெக்ஷன்லயே நிக்காத நிர்மலா சீதாராமனுக்கு கொடுத்துருக்காங்கல்ல ஐயா.
நிர்மலா சீதாராமன் வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டர். மோடிக்கு இதை விட நம்பிக்கையான ஆள் இல்லை. மோடிக்கு அண்ணாமலை நம்பிக்கையான ஆளாக இருந்தால் அடுத்த மந்திரியாக இருப்பார்.
அண்ணாமலை மோடிக்கு நம்பிக்கையான ஆளாக இருந்தால் கேட்கவே வேண்டியதில்லை, அமைச்சராக இருப்பார். இது அவர்கள் கட்சி பிரச்சனைகள் நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆ திமுக காரன் திமுக கட்சியை கவலைப்படட்டும், அண்ணா திமுக அவங்க கட்சியில் கவலைப்படட்டும். அங்கேயே ஆயிரத்தெட்டு ஓட்டை இருக்குது. ஆ திமுக பத்து சதவீத ஓட்டை காணோம். போன சட்டமன்ற தேர்தலில் ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்குள்ளே பத்து பதினஞ்சு சதவீத ஓட்டையை காணோம். ஆ அரசியலுக்கு வந்து தத்து புத்தி நாலு கால் நடந்து தவுந்து வர்ற விஜய் பிரபாகரங்கிட்ட விருதுநகர் தண்ணி குடிக்குது. ஆ இங்கே போய் பாருங்க ஐயா, பிஜே அடுத்த வீட்டு ஜன்னல் வழியாக எட்டி பார்க்குறீங்க. Bjp Bjp திமுகவுக்கு திராவிட இயக்கத்துக்கு போட்டியாக பதினோரு சதவீதம் வருதுன்னா இது அபாயகரமான போக்கு என்பதை உணர்ந்து மக்கள்கிட்ட போங்க. அதுதான் இப்போ தேவையே தவிர தமிழிசையை ஒத்த கையை காமிச்சாரு, ரெண்டு கையை காமிச்சாரு, மூணு கையை காமிச்சாரு, இதாயா ஆராய்ச்சி? ஆ இங்கே மக்கள் அஞ்சு கையை காமிச்சிட்டு இருக்கிறான், பிச்சை எடுக்கிறான் தெரு தெருவா. ஆ கல்வியும் மருத்துவமும் எங்கே இருக்குது? சாராய வியாபாரிட்டு இருக்கு. அடிப்படை கல்வி இலவசமாக கொடுங்க ஐயா, அதான் அரசாங்கம். மருத்துவம் இலவசமாக கொடுங்க, அதான் அரசாங்கம். ரெண்டு சாராய வியாபாரிட்டு இருக்கு. பள்ளிக்கூட மாணவன் பூரா கஞ்சா குடிக்கிறான். கஞ்சா ஒரு தேசிய பொருளாக மாறி போச்சு. இதுக்கெல்லாம் கவலைப்படுவதற்கு ஆளே இல்லை. நீங்கள் ஒத்தவரில் காட்டிட்டார் அமித்ஷா. ஆ ஏன்னா ஒத்தவரில் காட்டானா ரெட்டை வரல காட்டினா என்ன? அவர் கட்சியை அவர் உள்கட்சி தகராறு. அமித்ஷாவுக்கும் தமிழிசைக்கும் உண்டானது உள்கட்சி தகராறு.
ம்
அண்ணாமலைக்கும் தமிழிசைக்கும் உள்கட்சி தகராறு. அவன் ஏர்போர்ட்டில் பே பேட்டி கொடுத்தானா, பஸ் ஸ்டாண்டில் பேட்டி கொடுத்தானா, அவன் கட்சி வேலை. ஆ விமான நிலையத்தில் பேட்டி கொடுக்கலன்னே பதவி பிடுங்கப்பட்டது. பதவி பிடுங்கினா என்ன, பதவி கொடுத்தா என்ன? தமிழுக்கு என்னையா நடக்க போகுது? ஒன்றும் நடக்காது. டாஸ்மார்க் திறந்தா தான் உண்டு. ஆ பத்து மணிக்கு திறந்தா போயிடறான், டாஸ்மாக்கு போயிடறான். தமிழ் அங்கிருந்து முதல்ல காப்பாற்றுங்கய்யா. பாதி பேர் கிட்னி போச்சு, பாதி பேர் லிவர் போச்சு. ஐம்பது வயசுக்கு மேலே உயிரோடே இருக்கிறது இல்லை. இதுதான் இந்த தமிழ்நாட்டுடைய தேசிய பிரச்சனையாக இருக்குது. அண்ணாமலை கையை காமிச்சார், அமித்ஷா கையை காமிச்சார். இது அரசியல் அல்ல. தமிழர்களை பொறுத்தவரை மூடர்களாக்கிற அரசியல் தான் இங்கே நடந்துட்டுருக்கு. இதிலிருந்து தமிழர்களை மீட்டெடுக்க வேண்டிய தேவை இருக்குது. அதற்காக யோசிக்க வேண்டிய தேவை அடுத்த தலைமுறையிடம் இருக்கிறது என்பதுதான் முக்கியமான செய்தி.
ம் இங்க இது மாதிரியான விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இந்த பக்கம் ஓபிஎஸ் தரப்புல இருந்து புகழேந்தி அவர்கள், கே சி பழனிசாமி அவர்கள் வெளியில வந்திருக்காங்க. இது எடப்பாடி அவர்கள் கூட இணையறதுக்கான விஷயம். இது மட்டும் இல்லாம அவர் இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிரஸ் மீட்ல சசிகலாக இருந்தாலும் சரி, டிடிவி வின தினகரனா இருந்தாலும் சரி, இவங்களும் வந்து திரும்பவும் அதிமுகலையே வந்து ஒன்றிணையணும், முடிஞ்சா தினகரன் அவர்கள் வந்து அவருடைய கட்சியை கலைச்சிட்டு திரும்ப இங்க வந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை அவங்க வந்து செய்தியாளர் சந்திப்புல சொல்லியிருந்தாங்க. இது இது குறித்து டிடிவி அவர்கள் வந்து பேசும்போது இப்போ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதிமுகல திரும்ப இணையறதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க ஐயா?
இல்லை, எடப்பாடி சேர்த்துறதுக்கான சாத்தியக்கூறு இல்லையே, சேர்த்துனா தானே இணைய முடியும். ஆ ரெண்டு சதவீத ஓட்டை வச்சிருக்கிற டிடிவி முக்கியமா, இருபத்தி மூணு சதவீதம் வச்சிருக்கிற எடப்பாடி முக்கியமா? ஆ இருபத்தி மூணு கூட ரெண்டில் சேர்த்துவாங்களா, ரெண்டை கொண்டு வந்து இருபத்தி மூணு சேர்த்துவாங்களா? ஆ எடப்பாடி எந்த காலத்துலேயும் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் அதிமுகவில் சேர்த்துவதே இல்லைன்னு முடிவு பண்ணிட்டார். ஆ பந்தியிலே உட்காராதையா, எதிர்த்து போயானா இல்லைங்க இலை ஓட்டையா இருக்குங்க, இலை ஓட்டையா இருக்குங்க, இதுதான் கதை. ஓபிஎஸ் அதிமுக வெகு தூரம் போயிட்டார்.
ம்
சசிகலா அதிமுகங்கிற ஒரு அடையாளத்தையும் மறந்துருச்சு. டிடிவி அதிமுக எதிர்த்து அரசியல் நடத்துறாரு. இப்படி ஒரு மூணு பேர் அதிமுக சேர்த்த சேர்த்த முடியும்? இது புகழேந்தியும் கேசி பழனிசாமி எப்படி முடிவு பண்ண முடியும்? ஆ கேசி பழனிசாமி, புகழேந்தி, நம்ம இவ ஜேசிடி பிரபாகரன். ஜேசிடி பிரபாகரன் உண்மையான எம்ஜிஆர் பக்தன். அவர் எங்கே இருக்கணும்? ரெட்டையில தான் இருக்கணும். யார் கூட போயிட்டார்? ஜேசிடி பிரபாகரன் ஓபிஎஸ் கூட போயிட்டார். இப்போ ஓபிஎஸ் Bjp க்கு போயிட்டார். ஆ
இப்போ அதான் அவர் திரும்ப இந்த பக்கம் வந்திருக்காரு இல்லையா?
வேற Bjp போயிடும், கொஞ்ச நாள் ஆர்எஸ்எஸ்க்கே போயிடுவார், பஜ்ரங் தளுக்கு போயிடுவார். இப்படி இருக்கார். நீங்கள் எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊருக்கு துண்டை போட்டுக்கிறாரு, காவி வேட்டியை கட்டிட்டாரு. இனி கழுத்தில் உத்திராட்ச கொட்டை, தலையில் மொட்டை, காவி சட்டை, காலில் கட்டை போட்டுட்டு நேராக ராமர் கோயிலில் போய் உட்காந்து பஜனை பண்ணிகிட்டு இருக்க வேண்டியதுதான் ஓபிஎஸோட நிலைமை. ஏன்னா அதிமுக எவ்வளோ பெரிய கட்சி, அதிமுக துணை முதலமைச்சர் கொடுத்து எடப்பாடி எவ்வளோ மரியாதையை வச்சுருந்தார். அதை தக்க வைக்க முடியாத ஓபிஎஸ் இப்போ எங்கேயோ போய் அனாதையாக அலைகிறார். பலாப்பழத்து ஈயெல்லாம் மொக்கிது. ஆ ராமநாதத்தில் போய் அதிமுகன்னு ஒரு கட்சி இருந்தால் ஜெயிச்சு எப்படி அட அடையாளம் தெரியாதவனாலும் அதிமுக எம்பி ஆகிறான், அடையாளம் தெரியாதவனாலும் மந்திரி ஆகிறான். அதுதான் அதிமுக. எடப்பாடி என்ன ராஜராஜ சோழ பரம்பரையா முதலமைச்சராக இல்லையா? தேனியில் டீ அடிச்சிட்டு இருக்கு இல்லையா? ஓபிஎஸ் முதலமைச்சராக இல்லையா? இதை காட்டி கொடுத்த ஓபிஎஸ் எந்த காலத்திலையும் மன்னிப்பு இல்லை என்பதுதான் அதிமுக தொண்டனுடைய வருத்தம். அதிமுக அலுவலகம் எம்ஜிஆர் ஜெயலலிதா இருந்த கோயில், அதை கடப்பாறை கொண்டு உடைக்கிறாரு ஓபிஎஸ். உடைச்சாரா? கடப்பாறை வச்சு உடைக்கிறாரு. அப்போ எப்படி அதிமுக தொண்டை ஏற்றுக்குவான்? ஆ கருத்து மோதல் கருத்து மோதலாக இருக்கணுமே தவிர கருத்து மோதலுக்கு கடப்பாறை மோதலாக வந்தால் அதிமுக தொண்டை மண்டை உடைப்பட்டது. அவன் ஒரே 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 கட்சி தானே, ஓபிஎஸ் கோஷ்டி இபிஎஸ் கோஷ்டி, மண்டை உடை ரத்தம் சிந்துறான். அதிமுக தொண்டனை மண்டையை உடைச்ச ஓபிஎஸ் எப்படி அதிமுக தொண்டை ஏற்றுக்குவான்? இதுதான் மோதல். அதனால் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் மூணு பேரும் அதிமுகவிலிருந்து தொடர்பு எல்லைக்கு அப்பால் போய்விட்டார்கள். அதனால் அதிமுக இணைவதற்கான வாய்ப்புகள் எத்தனை ஜேசிடி பிரபாகர் வந்தாலும் சரி, கேசி பழனிசாமி வந்தாலும் சரி, புகழேந்தி பெங்களூர் வந்தாலும் சரி, சிமோகாவிலிருந்து வந்தாலும் சரி, வாய்ப்பே இல்லை.
உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி எங்களுக்காக செலவிட்ட மிக்க நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.